லக்ஷ்மி, நீங்க யாரை பயமா பார்க்கறீங்க, யாரு பதற்றமா இருக்கிறாங்கன்னு பார்க்கறீங்க, யாரு பயப்படுகிறார்கள்?
இந்த தேர்தல் முதல் கட்டம் முடிஞ்சு இப்போ வந்து 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 190 இடங்களுக்கு தேர்தல் முடிஞ்சிருக்கு. இந்த 2 ஃபேஸ்லையுமே ஓட்டர் டேர்ன் அவுட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. 2019 இருந்ததோ இல்லை 2014 இருந்ததோ, 2014 நம்ம வந்து மோடி அலை அப்படின்னு பேசினோம். காங்கிரஸ் கவர்மெண்ட், அதாவது யூபிஏ கவர்மெண்ட்டோடைய கரப்ஷன், அது யூபிஏ கவர்மெண்ட் மேலே இருந்த அந்த கரப்ஷன் சார்ஜஸ், அந்த 10 ஆண்டு ஆட்சி மீது இருந்த அதிருப்தி, கடுமையான அதிருப்தி, அது போக மன்மோகன் சிங் அரசாங்கம் மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற எண்ணம் மக்கள் மத்தியில் இருந்தது. நாடு முழுக்க வீசிய மோடி அலை, அப்புறம் வந்து மோடி ஒரு மிகப்பெரிய ஸ்திரத்தன்மையான ஒரு அரசாங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக அப்போ பார்க்கப்பட்டார். அவர் முன்வைத்த வந்து ஆச்சே தின், அப்புறம் எனக்கு அந்த ஹிந்தி வார்த்தையெல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ண வர மாட்டேங்குது, change, good days are coming, அதுக்கப்புறம் அந்த மாதிரி அது நிறைய விஷயங்கள் எல்லாம் அப்போ பேசப்பட்டது. அடுத்தது 2019 பார்த்தீங்கன்னா அந்த மாற்றம் கொண்டு வந்துட்டாங்களா, அந்த நல்ல நாட்கள் எல்லாமே வந்துருச்சா அப்படிங்கிறதை தாண்டி நம்ம வந்து தேசபக்தி பேச போனோம். புல்வாமா, பாலகோட் 2 அட்டாக்ஸையும் பொறுத்து 2019 இருந்த பேச்சுக்கள் வந்து கம்ப்ளீட்டாக மாறுச்சு. மக்களுக்கு வந்து அந்த தேசபக்தி பற்றிய எண்ணங்கள் வந்து திணிக்கப்பட்டது. அடுத்தது அந்த 2014 சரி 2019 இருந்து சரி இருந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் வந்து மோடி, பாரதிய ஜனதா கட்சி, தேசப்பற்று, இது மூன்றுமே வந்து பெரிய அளவில் விதைக்கப்பட்டது. அது வந்து அது ஒரு உந்து சக்தியாக இருந்து முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து பெருவாரியாக வாக்களித்தார்கள். ஆனால் அது இந்த முறை அப்போ வந்து 2014 8 வயசு இல்லை 9 வயசு இருந்தவர்கள் இன்றைக்கு முதல் தலைமுறை வாக்காளர்களாக இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் அதே ஒரு எண்ணம் அப்படியே இருக்கா அப்படின்னா அது இல்லை. அந்த மோடி அலை இப்போது எங்கேயுமே மோடி அலை இல்லை. ஒருவேளை மோடி அலை இருந்திருந்தால் அந்த மோடி அலையின் அடிப்படையில் அவங்க வந்து அவர்களுடைய பேச்சுக்கள் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். இப்போ வந்து எல்லா இடங்கள்லையுமே பிரச்சாரத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாதனைகளையோ அல்லது இந்த 10 ஆண்டுகளில் அவங்க செஞ்ச அம்சங்களை பற்றியோ எதுவுமே பேசுறதில்ல. மோடிக்கு கேரண்டி அப்படிங்கிறது எல்லாமே வருது. மோடி கொடுக்கக்கூடிய உத்தரவாதங்கள், இந்த உத்தரவாதங்கள் இனிமேல் ஏன் கொடுக்கணும்? இது வரைக்கும் வந்து ஒரு ட்ரையல் தான் இருந்தது, இனிமேல் தான் நீங்கள் வந்து மெயின் பிக்சரை பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் வருகிறது.
மெயின் பிக்சர்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே ஏன் இப்போ பேசணும் அப்படின்ற இது இருக்கு இல்லையா, இந்த 191 இடங்களிலும் இருந்த குறைந்த வாக்குப்பதிவு அப்படின்றதே பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கூட்டணி மத்தியிலையுமே ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த அச்சம்தான் இந்த 10 நாட்கள் அவர் பேசினதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காமல், அவங்களோட மேனிஃபெஸ்டோவை சொல்லி வாக்கு கேட்காமல், காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோவில் என்ன குறைகள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் இதில் இன்னொரு பக்கமும் பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து முதல்ல யூபியில் வந்து அவங்க கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லையா, பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லையா அப்படின்ற சந்தேகங்கள் ஆரம்பத்திலே இருந்தது.
ராகுல் காந்தி.
இன்னும் சொல்ல போனால் சோனியா காந்தி வந்து உடல்நிலை காரணமாக ஒருவேளை ராஜ்யசபாலிருந்து நாமினேட் ஆகிருக்கலாமே தவிர, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியினுடைய ஆகப்பெரிய தலைவர் வந்து என்றைக்கு போட்டியிலிருந்து விலகி ஒரு நியமன பதவிக்கு போகிறாங்களோ அன்னைக்கே வந்து கட்சிக்கு வந்து அவங்களுக்கு வந்து வெற்றி மீதான நம்பிக்கை வந்து தளர்ந்து போயிருச்சு அப்படின்றத தான் நம்ம முடிவு செய்துக்கணும். இப்போ அன்னைக்கு இருந்த நிலை வேறு, இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கலாம். ஆனால் இருக்க இருக்க வந்து மக்கள் மத்தியில் கோஷங்கள் எல்லாமே மாறுகிறது.
ஆனா நிதிஷ்க்கும் அது பொருந்தும் தானே. இப்ப சோனியா காந்தி உடல்நிலை சார்ந்து இப்ப ஒரு லீடர்னு நீங்க சொல்றது கண்டிப்பா எலெக்டட் ஆகி வரணுங்கிறது புரியுது.
இல்லை இன்னும் வர
ஆனால் நிதிஷ்குமார் போன்றவர்கள் வந்து எலெக்டடா ரெப்ரசன்ட் பண்ணதை விட அவர் வந்து எம்எல்சி மூலமா வந்தது தானே அதிகமாக இருக்கு. அப்ப
இல்லை, இது வாஸ்தவம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எப்போதும் தேர்வு பெற்று காங்கிரஸ் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். என்றைக்கு அந்த மாதிரி சூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை குறைந்திருக்கிறது, தளர்ந்திருக்கிறதுன்னு தான் புரிஞ்சுக்கணுமே தவிர இது வந்து பயம் அப்படிங்கிற இடத்துல நான் கொண்டு போய் நிறுத்த விரும்பலை. இன்னொன்று வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்று நேற்று இல்லை, இந்த வாக்குப்பதிவு தொடங்கிய நாட்கள் முதலாக இல்லை, இதற்கு முன்னாலேயே முதல் முதல்ல பட்னாவில் இந்தியா கூட்டணியினுடைய முதல் கூட்டம் நடந்த உடனே என்டிஏ கூட்டத்தை கூட்டுறாங்க. அது வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் என்டிஏ கூட்டம் பெரிய அளவில் கூட்டப்படாமல் இருந்த கூட்டம் மோடி அவர்கள் தலைமையிலேயே சிறிய சிறிய கட்சிகளின் தலைவர்கள் கூட நேரில் போய் பார்த்து டெல்லியில் ஒரு கூட்டம் நடத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தது பாம்பேயில் கூட்டம் நடக்கும்போது அதுக்கு அடுத்தபடியாக அந்த தலைவர்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு எதிராக வழக்குகள் அந்த இதெல்லாமே எடுத்துக்கிட்டு வரப்படுது. அடுத்தது ஒவ்வொரு கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அடுத்தது பீகாரில் அதாவது நிதிஷ்குமார் கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார். அது அவரே அவருக்கு வேற காரணம் சொல்லி கொண்டிருந்தாலும் அதற்கு வந்து அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரஷர் இருந்ததாக தான் சொல்லப்படுகிறது. அப்படிதான் செய்திகளும் வெளியானது. அடுத்தது அது முடிஞ்ச பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்குகள் முடக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லார் மேலேயும் இடி வழக்குகளும், கெஜ்ரிவால் மீது இடி வழக்கு, ஏற்கனவே இருந்த லிக்கர் ஸ்கேம் தான். ஆனால் ஏன் இவ்வளவு நாள் தாமதமானது? ஒவ்வொரு முறையும் அவர் சமன் பண்ணாங்க. ஆனால் அந்த சமன் பண்ணதுக்கு பின்னால், ஏன்னா மணிஷ் சிசோடியாவுக்கு இது வரைக்கும் பெயில் கொடுக்கல, அதாவது பெயில் வந்து நாம் நீங்கள் வந்து சிறையில் அடைப்பது சரி அப்படின்னு சொல்ல முடியாது. பெயில் வந்து நாம் கோர்ட்டு தான் கொடுக்கல அப்படின்னு அதுக்கான வாதம் வைக்க முடியும். ஆனால் இதற்கு பின்னால் எல்லாமே அரசியல் இருக்கிறது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மற்ற தலைவர்கள் எல்லாமே முன்னாடி வந்து யாருமே யாரையும் முன்னிறுத்தவே இல்லை. மோடியை மட்டும்தான் முன்னிறுத்துகிறார்கள். மோடிக்கு கேரண்டி தான் பேசுகிறாங்க. மோடியை வந்து ஒரு கல்ட் ஃபிகராக, அதாவது அவருடைய கரிஸ்மாவை வச்சே இந்த தேர்தலை வெற்றி பெற்றுவிட முடியும் அப்படின்ற பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது.
இல்ல, பிரதமரும் அதை நோக்கி தான் தன்னை எடுத்துட்டு போறாரு.
ஆமா, அது இது வந்து இது
ஆனால் இப்ப வந்து ஒரு டீம், நான் அவர் அதே கேள்வியை தான் நான் திரும்பவும் வைக்கிறேன், ராபர்ட் கிட்ட வச்சதுதான். அதாவது மோடி வர்சஸ் ராகுல் அப்படின்னு ஒரு ட்ரெண்டு செட் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது இல்ல?
இல்லை மோடி வர்சஸ் ராகுல்னு இல்லை, மோடியை வந்து இவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். ராகுலை காங்கிரஸ் கட்சி மட்டுமே முன்னிறுத்துகிறதே தவிர இந்தியா கூட்டணி முழுமைக்கும் ராகுலை முன்னிறுத்தவில்லை. திமுக முன்னிறுத்தலாம், காங்கிரஸ் முன்னிறுத்தலாம், மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் இதுவரைக்கும் ராகுலை முன்னிறுத்தவில்லை. ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது இல்லை. இந்தியா கூட்டணிக்கு ஃபேஸ் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பிரதமர் இது வந்து 5 பிரதமர்கள் வருவார்கள் அப்படின்னு பேசுறது வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. எல்லா இடங்கள்லையும், அதாவது நீங்கள் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நிறைய இடங்கள்ல வாக்குப்பதிவின் போது பெருவாரியான காரியகர்த்தாக்கள், பிஜேபியினுடைய காரியகர்த்தாக்கள் வாக்களிக்க முன்வரவில்லை. அப்படிதான் செய்திகள் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் முசாஃபர் நகர்லாம் முஸ்லிம்ஸ் வந்து அந்த முழுசா கன்சாலிடேட் ஆகி எல்லாருமே வந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கடந்த தேர்தலில் களத்திலிருந்து வேலை செய்தவர்கள் கூட இன்றைக்கு வந்து வாக்களிக்க முன்வரவில்லை.
அதற்கு காரணமா என்ன பார்க்கறீங்க நீங்க?
அப்போ ஏன்னா அவங்களுக்கு உள்ள வந்து ஒரு எந்தூசியாசம் இல்லை. கடந்த முறை அவர்கள் பேசிய அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷமெல்லாம் இப்போ எங்கே போச்சு? ஆச்சேதின் எங்கே போச்சு? மோடி அவர்கள் வந்தால் மட்டுமே நல்ல நாட்கள் நமக்கு இருக்கும் அப்படின்னு பேசி அதெல்லாம் எங்கே போச்சு? அதெல்லாம் இப்போ யாருமே பேசுறது கிடையாது. அந்த கோஷங்கள் எல்லாமே பின்னால போயிருச்சு. இந்தியா கூட்டணியை
இல்ல, முதல் ரெண்டு ஃபேஸ்லையுமே எலெக்ஷன் கமிஷனே இந்த நிமிஷம் வரைக்கும் எக்ஸாக்ட் ஃபிகர் கொடுக்கலன்னு ஒரு பக்கம் கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
ஆமா ஆமா அது அது அதற்கு காரணமே
அது வந்து மக்கள் கிட்ட ஒரு தொய்வை ஏற்படுத்துதா? தொடர்ந்து வந்து இங்க பேச
இல்லை. எலெக்ஷன் கமிஷன் அது எலெக்ஷன் கமிஷன் வந்து கொடுக்காததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நான் பார்க்கணும்னா, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த எதிர்ப்பு அலை, ஒரு எதிர்ப்பு அலை, ஆன்டி இன்கம்பன்சி முழுமையாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், அலையாக இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்வு இருக்கிறது. எப்படிதான் தேர்தலில் நம்ம வாக்களித்தாலும் ஒருவேளை, ஏன்னா ஏற்கனவே இருந்த அந்த சர்வேஸ் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னா, எல்லா டிவி சேனல்ஸ்லையும் நீங்கள் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டிவி சேனல்ஸும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு. மோடி வந்து ஆரம்பத்திலேயே நாங்கள் 400 இடங்களில் வெற்றி பெறுவோம்னு சொன்னது. அதற்கு பிறகு டிவி சேனல்ஸினுடைய சர்வே இது எல்லாமே என்ன சொன்னுச்சுன்னா திரும்பவும் பிஜேபி தான் வரப்போகுது. மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு இருக்குது. நம்ம வந்து வாக்களித்தோம் அப்படின்னாலும் எதுவும் மாறப்போகிறது கிடையாது. நம்மளுடைய ஒரு ஓட்டுனால என்ன டிஃப்ரென்ஸ் வந்துட போகுது அப்படின்ற ஒரு வெறுப்பு மக்கள் மத்தியில் இருக்கிறதுனால தான் பெருவாரியான பேர் வாக்களிக்க முன்வரவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
காங்கிரஸுக்கு பதட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா காங்கிரஸ்க்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே அவங்க டவுன் அண்ட் அண்டர் தான். இனி வந்து ஒன்று வெற்றி இல்லை அப்படின்னா திரும்ப அப்போசிஷனில் கொஞ்சம் அதிகமான நம்பர்ஸோடு உட்கார போகிறாங்க, அவ்வளோதான். வேறு எந்த வித்தியாசமும் இருக்க போகிறது கிடையாது. பாஜகவுக்கும் சரி ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் சரி இதில் இழப்பதற்கு அதிகமாக இருக்கிறது. இந்த முறை ஆட்சி அமைக்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதாவது ஒரு அவிழ்ந்து போன நெல்லிக்காய் மூட்டை மாதிரி ஆயிடும் அவங்களுடைய நிலை. மோடியின் மீதான நம்பிக்கையும் குறைந்து போயிடும். அப்போது ஏற்கனவே வந்து ஒரு முறை இந்த பிரசாந்த் கிஷோர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், ராகுல் காந்தி இத்தனை முறை தோற்றாலும் அவரால் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, ஆனால் மோடி அவர்களால் ஒரு முறை தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சைக்கலாஜிக்கல் ஆங்கிளில் வந்து பேசியிருப்பார். பட் வந்து காங்கிரஸ்க்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அதனால் அவர்கள் பக்கம் பதற்றம் இருப்பதாக எனக்கு தெரியல.
நன்றி.